செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பல் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மின்சார கட்டணங்களை இன்றிரவு முதல் குறைக்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் மறுப்பு. 100 நாட்களை கடந்த ஆட்சியால் மக்களுக்கு இன்னல் என எதிர்க்கட்சிகள் கண்டனம். தமிழ் தேசிய கட்சிகளின் ஒன்றிணைவுக்கு யாழ் பல்கலைக்கழக மாணவ சமூகம் அழைப்பு. பொங்கு தமிழின் 24வது ஆண்டு நிகழ்வில் கோரிக்கை. மட்டக்களப்பில் தமிழர்களின் மேய்ச்சல் தரைகளை அபகரிக்கும் மாபியா வலையமைப்பு. கள ஆய்வுக்கு பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குற்றச்சாட்டு. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் பெண் பணியாளர்கள் மீது பாலியல் துன்புறுத்தல். குற்றங்களை புரிந்த நாடாளுமன்ற ஊழியர்கள் பதவி நீக்கம். ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக அடாவடி செய்வதாக நாம் தமிழர் குற்றச்சாட்டு. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் தேர்தல் புறக்கணிப்பு. காசா மீதான போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை அங்கீகாரம். ஞாயிறு முதல் மோதல் தவிர்ப்பு நடைமுறைக்கு சாத்தியம்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் இன்று இரவு முதல் மின் கட்டணங்கள் 20% குறைக்கப்படும் என நாட்டின் பொது பயன்பாட்டு ஆணையம் பரிந்துரைத்துள்ள போதிலும் உடனடியாக இதனை நடைமுறைப்படுத்தும் சாத்தியங்களை எரிசக்தி அமைச்சகம் மறுத்துள்ளது. பொது பயன்பாட்டு ஆணையம் பரிந்துரைத்த புதிய மின்சார கட்டணங்கள் தொடர்பாக நிதியமைச்சின் ஆலோசனை பெறப்பட்ட பின்னரே இந்த விடயத்தில் முடிவு எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இன்று மின்சார கட்டண திருத்தத்திற்கான பரிந்துரை தொடர்பான இறுதி அறிக்கையை வெளியிட்டது. இதன் பிரகாரம் மின்சார கட்டணத்தை 20% குறைக்க ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இந்த திருத்தம் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என ஸ்ரீலங்கா பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புதிய திருத்தத்தின் பிரகாரம் வீட்டு பாவனைக்கான மின்சாரத்தின் பூஜ்ஜியத்தில் இருந்து 30 அலகுகள் வரை அலகொன்றுக்கு 6 ரூபாவில் இருந்து 4 ரூபாவாகவும் 31 இருந்து 60க்கு இடைப்பட்ட அலகுகளில் அலகொன்றுக்கு 9 ரூபாவிலிருந்து 6 ரூபாவாகவும் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த மின்கட்டண திருத்தத்தின் பிரகாரம் உள்நாட்டு துறைகளுக்கு 20%, மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு 21% மின்கட்டணம் குறைக்கப்படும் என ஆணைக்குழு கூறியுள்ளது. உணவகங்களுக்கு 31%, தொழில்துறை பிரிவினருக்கு 30%, பொதுத்துறையினருக்கு 12% மின் கட்டணமும் குறைக்கப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்களுக்கான கட்டணத்தை 11%, வீதி விளக்குகளுக்கான கட்டணத்தை 11% குறைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் பரிந்துரைக்கப்பட்ட இந்த மின்சார கட்டண திருத்தம் தொடர்பாக Sri lanka வின் வலுசக்தி அமைச்சகம் இன்று விசேட அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதன் பிரகாரம் ஆணைக்குழு பரிந்துரைத்த புதிய மின்சார கட்டண திருத்தம் அதிகாரப்பூர்வமாக பெறப்பட்டதும் நிதியமைச்சின் ஆலோசனையை பின்பற்றி ஸ்ரீலங்கா மின்சார சபை அதனை செயல்படுத்தப்படும் என வலுசக்தி அமைச்சகம் கூறியுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்கு மின்சார கட்டணங்களை சராசரியாக 20% குறைக்க முடிவு செய்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொது பயன்பாட்டு ஆணைக்குழு இன்று அறிவித்துள்ளது.
இந்த நிலையில் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி anura kumara dissanayake வின் தேசிய மக்கள் சக்தி இலங்கையில் ஆட்சி அமைத்து 100 நாட்களை கடந்துவிட்ட போதிலும் மக்களுக்குரிய முன்னேற்ற நகர்வுகளை அரசாங்கம் வெளிப்படுத்த தவறியுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. அந்த வகையில் முன்னைய அரசாங்கங்கள் மக்களை பட்டினி போட்டதாக விமர்சித்து ஆட்சியை பிடித்த தேசிய மக்கள் சக்தி தமது புதிய அரசாங்கத்தின் மூலம் மக்கள் 3 வேளைகளும் உணவை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமையை உருவாக்கியுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சானக விமர்சித்துள்ளார்.
இலங்கை மக்களுக்கு சரியான உணவை வழங்குவதையே புதிய அரசாங்கம் தனது முன்னுரிமை செயற்திட்டமாக கொண்டிருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ள எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஏராளமான மக்கள் தற்போது ஒருவேளை உணவை கூட வாங்க முடியாமல் தவிப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டில் தற்போது சிவப்பு அரிசிக்கு ஏற்பட்டுள்ள தட்டுப்பாட்டிற்கு முன்னைய அரசாங்கம் இலவசமாக 20 கிலோ சிவப்பு அரிசி பொதிகளை வழங்கியமையே காரணம் என தற்போதைய அரசாங்கம் குற்றம் சாட்டுவதில் அர்த்தமில்லை எனவும் பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷானக குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தின் இறுதிக்கட்டத்தில் மக்களுக்கு தனியே சிவப்பு அரிசி பொதிகள் விநியோகிக்கப்படவில்லை எனவும் ஏனைய அரிசி வகைகளும் விநியோகிக்கப்பட்டதாக கூறிய அவர், புதிய ஆட்சி அமைத்ததில் இருந்து அரிசியின் விலையில் உயர்வு ஏற்பட்டுள்ளது என்றும் கிலோ 185 ரூபாய் விற்ற சிவப்பு அரிசியின் விலை தற்போது 340 ரூபாவாக அதிகரித்து தட்டுப்பாட்டு நிலைமைக்கு சென்றுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை இருக்கிறது என்பதையும் இணைந்த வடக்கு கிழக்கு என்பது தமிழர்களின் மரபு வழி தாயகம் என்பதையும் ஏற்றுக்கொண்டு தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட பல்கலைக்கழக சமூகத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளான இந்த அடிப்படை கோரிக்கைகளை முன்வைத்து 2001ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் தேதி பிரகடனப்படுத்தப்பட்ட பொங்கு தமிழ் பிரகடனத்தின் 24ஆம் ஆண்டு நினைவு தினத்தில் இந்த கோரிக்கைகள் மீளவும் வலியுறுத்தப்பட்டுள்ளன.
யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் தமிழ் மக்களின் அடிப்படை அரசியல் அபிலாசைகளை வலியுறுத்தி 2001ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி அப்போதைய மோசமான ராணுவ அடக்குமுறைக்கு மத்தியிலும் மக்கள் பேர் எழுச்சியாக பொங்கு தமிழ் நிகழ்வை ஏற்பாடு செய்யப்பட்டு நிகழ்த்தப்பட்டது. இந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் முகமாக அதே ஆண்டில் அப்போதைய யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவராக இருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தற்போதைய பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரனால் பொங்கு தமிழ் நினைவு தூபியும் யாழ் பல்கலைக்கழகத்திற்குள் திறந்து வைக்கப்பட்டிருந்தது.
இதன்போது தமிழ் மக்களின் அபிலாசைகளுக்கான சுய நிர்ணய உரிமை, மரபு வழி தாயகம், தமிழ் தேசியம் என்பன அங்கீகரிக்கப்பட வேண்டும் என பிரகடனமும் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பொங்கு தமிழ் பிரகடனத்தின் 24ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்றைய தினம் யாழ் பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள பொங்கு தமிழ் நினைவு தூபி முன்பாக பல்கலைக்கழக மாணவர்களினால் எழுச்சி நாள் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இதன்போது பொங்குதமிழ் தூபிக்கு மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் மாணவர்கள், யாழ் பல்கலைக்கழக ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தாயகம், தமிழ் தேசியம், தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆள்வதற்கான சுயநிர்ணய உரிமை தமக்கு இருக்கிறது என்று முறை சார்ந்த இந்த நாளிலே ஒன்றை பல்கலைக்கழக சமூகமாக இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் என்பவை ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு உட்படாத 13வது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு அப்பாற்பட்டது. ஆனால் தற்பொழுது ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கம் 13வது அரசியலமைப்பு திருத்தத்தை இல்லாதொழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சதிக்கோட்பாட்டை அரங்கேறுகிறது. அதாவது சொல்ல போனால் கருவாட்டுக்கு வெளியேற்றுவதை போல எதற்கும் பயனற்ற அதிகார பகிர்வோடு தொடர்பற்ற 13வது திருத்தத்திலே ஏதாவது இருக்கிறது என்று தமிழ் மக்களுடைய மனதிலே விதைப்பதற்காக நீக்குகிறோம் என்கின்ற உரையாடலை இந்த மண்ணிலே திட்டமிட்டு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல உருவாக்கப்படலாம் என்று எதிர்வு கூறப்படுகின்ற ஸ்ரீலங்காவினுடைய மூன்றாவது குடியரசு அரசியல் ஜாப்பில் ஐக்கிய ராச்சிய என்னும் பெயரிலே ஏற்கனவே நல்லாட்சி கால அரசு வரைந்த அந்த ஜாப்பினுடைய தொடர்ச்சியை மீளவும் வரைந்து தமிழ் மக்களுடைய தலையிலே மீளவும் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளை கொண்டு இந்த ஜாப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என்பதிலே ஸ்ரீலங்காவினுடைய அரசு மிகவும் முனைப்போடு இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளை நோக்கியும் ஒன்றை முன்வைக்கிறோம். 13வது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு உட்பட்ட ஏக்கிய ராச்சியவோடு தொடர்புபட்ட எந்த அரசியல் அமைப்பு முயற்சிகளுக்கும் உடன்படாது அவற்றை எதிர்ப்பதிலும் குறிப்பாக தமிழ் மக்கள் பேரவையினாலே முன்வைக்கப்பட்ட தீர்வு திட்டம்தான் தற்போது வரையில் தமிழ் மக்கள் சார்ந்து மிக பொருத்தமானதும் சரியானதுமான தீர்வு திட்டமாக எங்கள் முன்னால் இருக்கிறது. அதனை அரசினுடைய பேச்சுவார்த்தை மேடைகளில் இருந்து அனைத்து தளங்களிலுமே முன்வைப்பதற்கு இந்த நேரத்திலே பல்கலைக்கழக சமூகமாக வலியுறுத்துகிறோம். குறிப்பாக தமிழ் கட்சிகள் தங்களிடையே இருக்கக்கூடிய பிளவுகளினால், தங்களுடைய இருப்பு சார்ந்த பிளவுகளினால் இந்த தீர்வு திட்டங்கள் தொடர்பான முயற்சிகளை பிசுபிசுத்து போக செய்வதை தவிர்த்துவிட்டு அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்று திரண்டு ஒரு பரந்துபட்ட ஐக்கிய முன்னணி ஒன்றை கட்டியெழுப்பி தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம் தொடர்பிலே ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம்.
மட்டக்களப்பில் தமிழ் மக்கள் பரம்பரையாக பயன்படுத்தி வந்த மேய்ச்சல் தரை காணிகளை வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் அபகரிக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் விசனம் வெளியிட்டுள்ளார்.
தமிழர்களின் மேய்ச்சல் தரை காணிகளை வேறு மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் அபகரிப்பு செய்வதற்கு ஒரு மாபியா பாணியிலான வலையமைப்பு செயற்படுவதாக ரா சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். மேய்ச்சல் தரை காணிகளில் முன்னெடுக்கப்படும் அத்துமீறிய பயிர்ச்செய்கை மற்றும் குடியேற்றங்கள் தொடர்பாக ஆராயும் களப்பயணம் ஒன்றை முன்னெடுத்த பின்னர் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த களப்பயணத்தின் போது ஸ்ரீலங்காவின் வன பாதுகாப்பு திணைக்களம் தங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல்களை செய்வதாகவும் பணம் மற்றும் மதுபானங்களை கேட்பதாகவும் பண்ணையாளர்கள் முறையிட்டுள்ளனர். எனினும் பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்த காணி பிடிப்பாளர்கள் இயந்திரங்களை கொண்டு காடுகளை அழிப்பதற்கும் கட்டிடங்களை அமைப்பதற்கும் எதுவித தடைகளும் இல்லை என அவர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
sri lanka நாடாளுமன்ற பெண் பணியாளர் மீது பாலியல் துன்புறுத்தல் மேற்கொண்டமை தொடர்பில் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்ட 3 நாடாளுமன்ற பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விவகாரம் தொடர்பில் பல கட்டங்களாக இடம்பெற்ற விசாரணைகளின் அடிப்படையில் 3 பணியாளர்களும் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீரவின் பரிந்துரைக்கமைய இவர்களை பணி நீக்கம் செய்வதற்கு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அனுமதி வழங்கியுள்ளார்.
2021 மற்றும் 2022 ஆண்டு காலப்பகுதியில் sri lanka நாடாளுமன்ற பெண் பணியாளர்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டமை தொடர்பில் 2023 ஆண்டு ஜூலை 30 மற்றும் ஆகஸ்ட் 2 திகதிகளில் பத்திரிகைகளில் செய்தி வெளியானதை தொடர்ந்து அப்போதைய சபாநாயகரின் அறிவுறுத்தலுக்கு அமைய இது தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள நாடாளுமன்றத்தின் அப்போதைய நிர்வாக பணிப்பாளர் தலைமையில் மூவரடங்கிய உள்ளக விசாரணை குழுவை நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் நியமித்திருந்தார். இந்த குழு முன்னெடுத்த விசாரணைக்கு அமைய நாடாளுமன்ற பணியாளர்கள் இருவர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்ததுடன் குழுவின் அறிக்கை கடந்த 2023 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திடம் கையளிக்கப்பட்டது. இது தொடர்பில் மேலதிக அறிவுறுத்தல்களை பெறுவதற்காக குறித்த அறிக்கை சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அறிவுறுத்தலுக்கு அமைய இது தொடர்பான விசாரணை காவல்துறை மாதிபரின் ஊடாக சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த பிரிவின் விசாரணைக்கு அமைய மற்றொரு நாடாளுமன்ற பணியாளர் கைது செய்யப்பட்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என குற்றம் சாட்டப்பட்ட பணியாளர்கள் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய சட்ட ஏற்பாடுகளின் பிரகாரம் ஒழுக்காற்று விசாரணை நடத்துவதாக ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி குசலா சரோஜினி வீரவத்ன நியமிக்கப்பட்டார். இந்த ஒழுக்காற்று விசாரணையின் இறுதி அறிக்கை டிசம்பர் மாதம் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீரவிடம் கையளிக்கப்பட்டதுடன் அதனை அடிப்படையாக கொண்டு சம்பந்தப்பட்ட பணியாளர்கள் மூவரும் இடைநீக்கம் செய்யப்பட்ட தினத்திலிருந்து பணி நீக்கம் செய்யுமாறு சபாநாயகரிடம் விடுத்த பரிந்துரைக்கு அமைய அவர்களை பணி நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ வாக்குமூலம் வழங்கிய பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். இதன் பொழுது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிப்பதையும் கோட்டாபய ராஜபக்ஷ தவிர்த்து திணைக்களத்தில் இருந்து அவசரமாக வெளியேறியமை ஊடகவியலாளர்களின் கேமராக்களில் பதிவாகியுள்ளது.
ராஜபக்ஷவினர் ஆட்சி காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் மோசடிகள் உட்பட சட்டவிரோத செயற்பாடுகள் குறித்து விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னால் நிறுத்துவதாக அனுரகுமார திசாநாயக்கவும் அவர் தலைமையிலான அரசாங்கமும் உறுதி வழங்கியிருந்தது. இதன் பின்னணியில் ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவிற்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதி இன்று முற்பகல் 11 மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். கதிர்காமத்தில் உள்ள காணி ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக கோட்டாபய ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். இதுகுறித்து சுமார் 2 மணித்தியாலங்கள் வரை கோட்டாபய ராஜபக்ஷவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் வாக்குமூலத்தை பெற்றிருந்தனர். பிற்பகல் 1 மணியளவில் திணைக்களத்திலிருந்து வெளியேறிய கோட்டாபய ராஜபக்ஷவிடம் கருத்து கேட்பதற்கு ஊடகவியலாளர்கள் மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்தது. எனினும் கோட்டாபய ராஜபக்சவை விசாரணைக்கு அழைத்தவை நகைப்பிடமான ஒன்றென முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளரான சட்டத்தரணி மனோஜ் கமகேவை தெரிவித்துள்ளார். கதிர்காமத்தில் உள்ள சொத்து ஒன்றிற்கு மின்சாரத்தை பெற்றுக் கொடுத்தமை தொடர்பாகவே வாக்குமூலம் பெறுவதற்காக அவர் வரவழைக்கப்பட்டிருந்தார் எனவும் அவர் கூறியுள்ளார். மின்சாரத்தை பெறும்போது தேசிய அடையாள அட்டை, சம்பந்தப்பட்ட சொத்தின் உரிமையை உறுதி செய்யும் ஆவணம் ஆகியன கோரப்படும் எனவும் மனோஜ் கமகே குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு கோட்டாபய ராஜபக்ஷ மின்சாரத்தை பெற்றிருந்தால் அது தொடர்பான ஆவணங்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் இருக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். டி ராஜபக்ஷ என்ற பெயர் இருப்பதனால் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ என எண்ணி அவரை விசாரிப்பதற்காக அழைத்து நாட்டு மக்களுக்கு கண்காட்சி காட்டுவதை தாம் வன்மையாக கண்டிப்பதாகவும் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இந்த காணி தொடர்பில் மஹிந்த ராஜபக்சவின் புதல்வரான யோஷித ராஜபக்சவும் கடந்த ஜனவரி 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டிருந்தார்.
இதேவேளை அயல் வீட்டாரை தாக்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ராஜபக்ஷவினரின் உறவினரும் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவருமான உதயங்க வீரதுங்க இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அயல் வீட்டாருக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் பட்சத்தில் வழங்கப்பட்ட பிணை மீளெடுக்கப்படும் என கங்கொடவில நீதவான் நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
கொழும்பின் புறநகரான நுகேகொட தலபத்பிட்டிய கனத்து வீதியில் வசிக்கும் உதயங்க வீரதுங்கவின் அயல் வீட்டில் வசித்து வந்த 66 வயதான லியனகே சரத் சந்திரஸ்ரீ என்பவர் முரண்பட்டிருந்தார். கடந்த 9ஆம் தேதி வீட்டு காணியின் எல்லை சுவரை உடைப்பது தொடர்பான வாக்குவாதத்தின் போது சரத் சந்திரஸ்ரீ மீது உதயதுங்க வீரதுங்க தாக்கியதில் அவருக்கு காயம் ஏற்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட உதயதுங்க வீரதுங்க இன்று மீண்டும் நுகேகொட கங்கொடவில நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது உதயங்க வீரதுங்கவை 10,000 ரூபாய் ரொக்கப்பிணை மற்றும் 2 சரீரப்பிணைகளில் விடுவிப்பதற்கு நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். ராஜபக்ஷ தரப்பினர் என்றால் ஒரு வாரம் நேரடியாக விளக்கமறியல் வைக்கப்படுவதாக பிணையில் வெளிவந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது உதயங்க வீரதுங்க குற்றம் சாட்டியுள்ளார். தாம் அறிந்த கோட்டாபய ராஜபக்ஷ எப்போது தவறு செய்யாத ஒருவர் எனவும் அவர் இல்லாவிடின் இன்று விடுதலை புலிகளின் கீழ் தான் இருந்திருக்க நேரிடும் எனவும் அவர் கூறியுள்ளார். தமக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள மின் விமான கொள்ளளவு தொடர்பாக மோசடி இடம்பெற்றிருந்தால் அதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யுமாறும் உதயங்க வீரதுங்க கூறியுள்ளார். கடந்த 9 ஆண்டுகளாக வழக்கு தாக்கல் செய்யாமல் குற்றச்சாட்டு மாத்திரம் முன்வைக்கப்படுவதாகவும் அவர் மேலும் சாடியுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து எதிர்வரும் தேர்தல்களை எதிர்கொள்வது தொடர்பில் பேச்சுக்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் இடம்பெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பொதுக்கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இதனை கூறியுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைந்தால் சிறந்தது என பல தரப்பினரும் கூறி வருவதாக ரஞ்சித் மத்தும பண்டார குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக பேச்சுக்களை ஆரம்பிப்பதற்கு நிர்வாக செயற்குழுவில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அதற்கு மத்திய செயற்குழு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் இது தொடர்பான பேச்சுக்கள் ஆரம்பிக்கப்படும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். பொதுவான இடம் ஒன்றில் சந்தித்து இந்த பேச்சுக்கள் நடத்தப்படும் எனவும் ரஞ்சித் மத்தும பண்டார கூறியுள்ளார். கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் கூறும் கருத்துக்களுக்கு எந்தவொரு தலைவரும் செவி சாய்க்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் ஜாதி சின்னத்தில் பயணிப்பது குறித்து எந்தவொரு முடிவையும் இதுவரை மேற்கொள்ளவில்லை எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து சென்ற தலதா அத்துக்கோரளவே ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கும் நிலையில் இவ்வாறான பேச்சுக்கள் வெற்றியடையுமா என ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இரண்டு தரப்பினரும் பேச்சுக்களை நடத்த வேண்டிய சந்தர்ப்பம் உருவாகியுள்ளதாகவும் யானைக்கும் தொலைபேசியை பயன்படுத்தும் காலம் வந்துள்ளதாகவும் ரஞ்சித் மத்தும பண்டார மேலும் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நாளைய தினம் நடைபெறவுள்ள தேசிய பொங்கல் விழாவில் கலந்து கொள்வதற்காக கொழும்பிலிருந்து கலை கலாச்சார பண்பாடுகளை பிரதிநிதித்துவம் செய்யும் விசேட குழு ஒன்று யாழ்ப்பாணம் சென்றுள்ளது. யாழ்ப்பாணம் சென்றடைந்த குறித்த பிரதிநிதிகளை தொடருந்து நிலையத்தில் வைத்து யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட அரசு அதிபர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் வரவேற்றுள்ளனர்.
தேசிய தைப்பொங்கல் நிகழ்வுகள் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்தில் நாளை நடைபெறவுள்ளதுடன் கலை நிகழ்வுகள் தெல்லிப்பளை ஜூனியன் கல்லூரியில் நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறித்து தேசிய பொங்கல் நிகழ்வு புத்த சாசன மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி கினிதும சுனில் செனவி தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த பொங்கல் விழாவில் பங்கேற்பதற்காக இன்று மதியம் கொழும்பிலிருந்து கடுகதி தொடரூந்தில் கலை கலாச்சார பண்பாடுகளை பிரதிநிதித்துவம் செய்யும் விசேட குழு ஒன்றும் யாழ்ப்பாணம் சென்றுள்ளது. யாழ்ப்பாணம் சென்றடைந்த குறித்த பிரதிநிதிகளை தொடருந்து நிலையத்தில் வைத்து யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட அரசு அதிபர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் வரவேற்றுள்ளனர்.
இவ்வளவு காலம் தமிழ், சிங்கள, முஸ்லிம் என்று எங்களை பிரித்து வைத்து அரசியல் செய்திருக்கிறார்கள். இலங்கையிலே முதல் முறையாக தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு அனைத்து எல்லா பாகங்களிலும் தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய அதிகாரத்தை ஸ்திரப்படுத்தியிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண மக்களும் கடந்த கால ஆட்சி மாற்றத்திலே இந்த முறைமை மாற்றத்திற்கு அதிக கூடிய ஒத்துழைப்பையும் அதே போல ஆதரவையும் வழங்கியிருக்கின்றார்கள். அதற்காக நாங்கள் தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக யாழ் மாவட்ட மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே நாங்கள் புதிய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினூடாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒரு பாரிய மாற்றத்தை நாங்கள் செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எனவே தொடர்ந்து இந்த அரசாங்கத்துடன் இணைந்திருங்கள்.
வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் ஏற்பாட்டில் வடக்கு மாகாண பொங்கல் விழா மாதகலில் இடம்பெற்றுள்ளது.
வடக்கு மாகாண பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட விருந்தினர்கள் ஆலய வழிபாட்டில் கலந்து கொண்ட பின்னர் பாரம்பரிய முறைப்படி அழைத்துச் செல்லப்பட்டு சடங்காசார முறைப்படி புதிரெடுத்தல் நிகழ்வு இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து அதனை ஆலயத்திற்கு எடுத்து வந்து நெல்லை உரலிட்டு அதனை அரிசியாக்கி பொங்கல் பொங்கும் நிகழ்வு நடைபெற்றது. சிறப்பாக 51 பானைகளில் பொங்கல்கள் பொங்கப்பட்ட பின்னர் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்போது உரையாற்றிய வடமாகாண ஆளுநர் பண்பாடுகளும் பழக்க வழக்கங்களும் மாறிக்கொண்டும் மருவிக்கொண்டும் செல்ல இந்த காலத்தில் இவ்வாறான பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுகள் அவசியமானது என கூறினார்.
வடமாகாணத்தை பொறுத்தமட்டிலே அது ரெண்டு துறைகள்லாம் மிக முக்கியமானது. ஒன்று விவசாயம், மற்றது கடல் வளம். அந்த விவசாயத்திலே அதுவும் விவசாயத்தை நம்பி வாழ்கின்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் அந்த வகையிலே இந்த தைப்பொங்கல் விழா வந்து அது விவசாயத்தோட சம்பந்தப்பட்ட ஒன்று. அது சூரியனுக்கு நன்றி பாராட்டுகின்ற ஒரு நிகழ்வு. அதோட விவசாயிகளுடைய இந்த அறுவடை செய்கின்ற நிகழ்வும் அதோட இருக்கின்றது. அந்த வகையிலே ஆனால் எங்களுக்கு இப்பொழுது பெரிய ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. என்னென்றால் காலநிலை மாற்றம். நாங்கள் இப்பொழுது எதிர்ப்பு கூறுகிறார் கூடுதலாக என்ன வரும் என்று சொல்லி இப்போ நாங்கள் அறுவடை செய்கின்ற இடத்திலாம் கூடுதலாக மழைகள் வருகின்றது. கொஞ்ச காலமாக அப்படியான ஒரு நிலைமை தான் இருக்கிறது. போனோம் எங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக மழை வெள்ளத்தினாலே அவ்வளவு பாதிப்பு ஏற்படே இல்லை. ஆனால் அதிர்ஷ்டவசமாக இப்பொழுது மழை வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் ஒரு பெரிய கவலை. எவ்வாறு இருந்தாலும் அது விவசாய முயற்சி, அதுக்கு பலன் கிடைக்கும். அந்த எப்பொழுதும் நாங்கள் எவ்வளவு கடினமாக நாங்கள் முயற்சி செய்கிறோமோ அதுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். அதனால் அந்த முயற்சி வந்த நாள் வீண் போவதில்லை. எமது விவசாயிகள் கூடுதலான வருமானம் பெற வேண்டும் என்றால் நாங்கள் எதிர்பார்ப்போம். வருங்காலத்திலே அது கூடுதலான ஒரு வருமானம் பெறக்கூடிய ஒரு துறையாக விவசாயம் மாற வேணும். இது எமது காலத்திலே கூடுதலானவர்கள் இன்று நாங்கள் விவசாயம் செய்கிறவர்களை பார்க்கின்றோம். பெரிய வயது போனவர்கள் தான் வயலில் நிற்கிறார்களுடைய இளம் முயற்சியாளர்கள் இல்லை, இளம் முயற்சியாளர்கள் இல்லை. அவர்கள் இப்பொழுது தங்களுக்கு அரசாங்க வேலை தான் வேணும் என்று வருகிறார்கள். ரெண்டு விதமாக இருக்கலாம். ஒன்று அவருக்கு அந்த பிழைப்பா ஊதியம் கிடைக்கிற ஒன்று, பென்ஷன் தரும் என்று ஒன்று, மற்றது சும்மா இருக்கலாம் என்றது ஒன்றாக இருக்கலாம். கூடுதலானவர்கள் அதையும் விரும்புகிறார்கள். எனவே இப்போ நாங்கள் கூடுதலாக காண்கின்ற வேலையில் அப்படிதான் இருக்கிறது. பல பேர் சும்மா இருக்கின்ற நிலைமை தான் இருக்கின்றது. அதை நாங்கள் மாற்ற வேணும்.
மட்டக்களப்பு மாவட்டம் முனைக்காடு கிராமத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் கடந்த 2022ஆம் ஆண்டு பணிப்பெண்ணாக ஓமான் நாட்டிற்கு சென்ற நிலையில் பல்வேறு சித்திரவதைகளை அனுபவித்துள்ள நிலையில் மீண்டும் நாடு திரும்பியுள்ளார். குடும்பத்தினருடன் தொடர்புகளற்று இருந்த குறித்த பெண்ணை மீட்டுத் தருமாறு அவரது குடும்பத்தினர் கடந்த மாதம் ஊடகங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுத்த நிலையில் அவர் தற்போது நாடு திரும்பியுள்ளார். தமது சகோதரியை மீட்டு தந்த ஊடகங்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக பெண்ணின் சகோதரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த பெண்ணுக்கு வழங்கப்படாமல் உள்ள ஒரு வருட காலத்துக்கான ஊதியத்தையும் மீள பெற்றுத் தருமாறு சகோதரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
சரியா என்ன போட்டு கொடுமைப்படுத்திட்டாங்க. எனக்கு 3 பிள்ளைகள். அதான் என் கஷ்டத்தால் நான் போனேன்னா, என் புருஷன் கூலி வேலை செய்கிறவர். என் கஷ்டத்தால் நான் போனேன். என்ன நல்லா கொடுமைப்படுத்தாங்க. ஒரு ஒரு பிள்ளை, 4 பிள்ளைகள் அவங்களுக்கு வீட்டுக்காரர்களுக்கு. அவர் வேலைக்கு போயிடுவார். அந்த கமரால கட் பண்ணி போட்டு எனக்கு எல்லா அடிக்கிறவு, சட்டியால் எறிகிறவு, இந்த மொட்டை மாடியில் கொண்டு என்ன நிப்பாட்டி ஒரு நாள் ஃபுல்லாக சூடு வச்சு, கரண்டியால் சூடு வச்சு, இந்த முழங்கால் அப்படியே காயம் சூடு வச்சு. 4 பிள்ளைகளும் ஒரு ஒரு வேலையாக செய்ய சொல்லும். ஒரு பிள்ளை நூடு செய்ய சொல்லும், ஒரு பிள்ளை முட்டை பொரிக்க சொல்லும். 4 நல்லா என்ன நல்லா கொடுமைப்படுத்துறாங்க. எனக்கு 3 பிள்ளைகள் என் கஷ்ட வேலை போகணும். எனக்கு ஒரு உதவி இல்லாமல் நான் போகணும். என் அம்மா நல்லா கஷ்டப்படுறாங்க. நான் ஒரு வருஷமாக காசே வரல. எனக்கு காசு எப்படியா என் காசை வாங்கிட்டாங்க. ஒரு வருஷமாக ஃபோன் தொடரவே இல்லை எனக்கு. அந்த பிள்ளைகள் துப்புரா ஃபோனே கிடைக்கவில்லை. என் அம்மா என் தங்கச்சிமா நல்லா கஷ்டப்பட்டாங்க. என் தங்கச்சி இந்த காமஞ்சி காசாலாம் வேலை இந்த பாத்திரம் என் இல்லாட்டி இந்த 3 பிள்ளைகளும் செத்துருக்கின்ற.
மாத்தறை பகுதியில் உள்ள வீட்டில் இருந்து 2 துப்பாக்கிகள் மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படுகின்ற துப்பாக்கிகளுடன் 2 சந்தேக நபர்கள் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மாத்தறை காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் மேற்கொண்டிருந்த சோதனையின் போது இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
T56 ரக தாக்குதல் துப்பாக்கி மற்றும் அதற்கு பயன்படுத்தப்பட்ட 60 தோட்டாக்கள், T56 துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் 2 மெகசின்கள் ஆகியன மீட்கப்பட்டுள்ளன. வீட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படும் 2 குண்டுகள் ஆகியவற்றையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இந்த ஆயுதங்களுடன் 34 மற்றும் 38 வயதான வெவகமண்டுவ பகுதியைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சந்தேக நபர்கள் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவர் ஜனவரி 12ஆம் திகதி மாத்தறை தேவுந்தர பகுதியில் தொழிலதிபர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்த முயற்சித்த சம்பவத்தில் உந்துருளியை செலுத்திச் சென்றவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே anura kumara dissanayake அதிகாரத்திற்கு வந்த பின்னர் பாதாள உலக குழுவின் செயற்பாடுகள் அதிகரித்து வருகின்றமை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்டவர்கள் கரிசனையை வெளியிட்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் பெய்த பலத்த மழை காரணமாக குடியிருப்புகளில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் தமது அன்றாட வேலைகளை செய்வதிலும் பல சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாக குறித்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் வடிகான் வசதியினை ஏற்படுத்தி தருமாறு மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் பெய்த கடும் மழை காரணமாக மீண்டும் தாழ்நிலங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதோடு உரிய வடிகால் அமைப்பு வசதிகள் இன்மையினால் வெள்ள நீர் வழிந்தோட முடியாமல் உள்ளதாக பொதுமக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் போராதீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட முனைத்தீவு, பட்டாபுரம், பழுகாமம், கோவில் போரதீவு உள்ளிட்ட பல கிராமங்களிலும் மக்கள் குடியிருப்புகள் மற்றும் பொது இடங்கள், வீதிகள் உள்ளிட்ட பல இடங்களிலும் இவ்வாறு வெள்ள நீர் தேங்கி காணப்படுவதாக மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் குறித்த பகுதியில் உள்ள மக்கள் தமது அன்றாட வேலைகளை செய்வதில் பல சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். எனவே தேங்கி கிடக்கும் வெள்ள நீரை வெளியேற்றுவதற்கு உரிய வடிகான் வசதிகளை செய்து தருமாறு சம்பந்தப்பட்டவர்களிடம் குறித்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மின்சார கட்டணங்களை இன்றிரவு முதல் குறைக்க sri lanka அரசாங்கம் மறுப்பு. 100 நாட்களை கடந்த ஆட்சியால் மக்களுக்கு இன்னல் என எதிர்க்கட்சிகள் கண்டனம். தமிழ் தேசிய கட்சிகளின் ஒன்றிணைவுக்கு யாழ் பல்கலைக்கழக மாணவ சமூகம் அழைப்பு. பொங்கு தமிழின் 24வது ஆண்டு நிகழ்வில் கோரிக்கை. மட்டக்களப்பில் தமிழர்களின் மேய்ச்சல் தரைகளை அபகரிக்கும் மாபியா வலையமைப்பு. கள ஆய்வுக்கு பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குற்றச்சாட்டு.
Sri Lanka நாடாளுமன்றத்தில் பெண் பணியாளர்கள் மீது பாலியல் துன்புறுத்தல். குற்றங்களை புரிந்த நாடாளுமன்ற ஊழியர்கள் பதவி நீக்கம். ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக அடாவடி செய்வதாக நாம் தமிழர் குற்றச்சாட்டு. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் தேர்தல் புறக்கணிப்பு. காசா மீதான போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை அங்கீகாரம். ஞாயிறு முதல் மோதல் தவிர்ப்பு நடைமுறைக்கு சாத்தியம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.